Hello friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான எறா தொக்கு தாங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எங்கள் சப்பாத்தி, நான், ரைஸ் எல்லாத்துக்குமே கூட தொட்டுக்கலாங்க. இட்லி தோசை கூட இதை தொட்டுக்கலாங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இது மாதிரி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் ரெண்டுமே சேர்த்து கொஞ்சமாக இப்படி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க லைட்டாக. வெங்காயம் வதங்கும் போது இது மாதிரி ஒரு ரெண்டு பூண்டு பல்ல ஒன்று ரெண்டாக தட்டி ஆட் பண்ணிடுங்க. இது போடுறதுனால ரொம்ப வாசமாக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன தக்காளியாக ஒரு நாலு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உப்பை ஆட் பண்ணிடலாம். உப்பை ஆட் பண்ணோம்னா நமக்கு சீக்கிரம் வதங்கும் வெங்காயம் தக்காளிலாம். ஸோ அதனால தேவையான அளவு உப்பை இப்பயே ஆட் பண்ணிடலாம். ஸோ வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் வதங்கி தக்காளி வந்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ் சிம்ல போட்டுட்டு நம்ம தேவையான மசாலாக்கள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, இது நல்லா கலர் கொடுக்கும். தனியா தூள் ஒன்றரை ஸ்பூன், ஜீரக பவுடர் ஒரு அரை ஸ்பூன், பெப்பர் பவுடர் ஒரு அரை ஸ்பூன். நம்ம ஆல்ரெடி சால்ட் ஆட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இப்போ லைட்டாக நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நான் ஏன் முதையே நான் வந்து எறாவை ஆட் பண்ணலை அப்படின்னா, எறா வந்து சீக்கிரமே வந்து ரப்பர் மாதிரி ஆகிடுங்க ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா. ஸோ நம்ம இந்த மசாலா ஐட்டங்கள்ஸ் எல்லாத்தையும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் எறாவை ஆட் பண்ணோம்னா எறா வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க, ரப்பர் மாதிரி ஆகாது. ஸோ அதனால தான் நான் எறா ஆட் பண்ணலை. இப்போ நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ பாருங்க, தண்ணி ஆட் பண்ணிட்டு ஃப்ளேமை ஜாஸ்தி வச்சுட்டு இதை கொஞ்ச நேரம் கொதிக்க விடணுங்க. கொதி வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்துடணுங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம எறாவை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து எறா சாஃப்டாக இருக்கும்.
இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு திக்காக இருக்கு, தெரியுதுங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை கிலோ எறா எடுத்து வச்சுருக்கேங்க. நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் எறா தாங்க வாங்கியிருக்கேன். அதை அப்படியே ஆட் பண்ணிடலாம். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம குக் பண்ணணுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது எறா வந்து நல்லா வெந்துடும். பட் ரப்பர் மாதிரி உங்களுக்கு ஆகாது, நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இது நல்லா வெந்து நல்லா சுருண்டு வருங்க இந்த தொக்கு. ஸோ இப்போ இதை நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக விடலாங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போ பாருங்கள், தொக்கு நல்லா கொதிக்குதுங்களா? பத்து நிமிஷம் ஆயிடுச்சு கரெக்டாக. அது பாருங்கள், எறாலாம் நல்லா வெந்து சுருண்டு வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கூட திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா சுருண்டு வரும் உங்கள் தொக்கு. நான் இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிக்க போகிறேன். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டிங்கன்னா வாசமாக இருக்கும். ஸோ சூப்பரான எறா தொக்கு ரெடி. இது ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. வீடும் வந்து வாசமாக இருக்கும் இது செய்யும் போதே, அந்த அளவுக்கு நல்ல ருசியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.